VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்றைக்கு தமிழ்நாடு அரசியல்ல ஒரு ஹாட் டாபிக்கா போய்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னாக்க, கூட்டணியில் பங்கு வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படி என்ற ஒரு வார்த்தையில் தான் இன்றைக்கு தமிழ்நாடு அரசியல்ல ரொம்ப ஹாட் டாபிக்கா ஓடிக்கிட்டு இருக்கு. இதற்கு விதை போட்டது யார் என்றால் டிவிகே கட்சியை நாம சொல்லலாம். ஏனென்றால் விக்கிரவாண்டியில தன்னுடைய முதல் மாநாட்டிலேயே விஜய் அவர்கள் என்ன சொன்னார் என்றால், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆட்சியிலும் பங்கு தரோம், அதிகாரத்திலும் பங்கு தரோம் அப்படின்னு வாய்க்கு வந்தது அவர் அடிச்சு விட்டு போயிட்டாரு. அதற்கான விளைவுகளை இன்றைக்கு திமுக சந்தித்திருக்கிறது, திமுக சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இன்றைக்கு NDTV நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கிறது. அதில் கலந்து கொண்ட மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசியிருக்கிறார் என்றால், அவரிடம் கேட்கப்பட்ட கேள்வி என்னவென்றால், கூட்டணி ஆட்சி அமையுமா, கூட்டணி ஆட்சி சாத்தியமா, உங்களுடைய கூட்டணி கட்சியினர் ஆட்சியில பங்கு கேட்கிறார்களே அப்படின்னு அந்த நெறியாளர் கேட்டதற்கு மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன தெரியுமா சொன்னாரு? தமிழ்நாட்டுல அதற்கு வாய்ப்பில்லை, தமிழ்நாட்டுல அதற்கு வாய்ப்பில்லை. அது அவங்களுக்கும் தெரியும். யார? காங்கிரஸ் சொல்றாரு. ஏன்னா காங்கிரஸ் கட்சிக்காரங்க தான் சில பேர் வந்து கூட்டணியில பங்கு தாங்க, ஆட்சியில பங்கு தாங்க, அதிகாரத்துல பங்கு தாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தது. அது அவர்களுக்கே தெரியும், அதற்கெல்லாம் வாய்ப்பில்லைன்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலின் அவர்கள் மறுத்து விட்டார். காங்கிரஸ் கட்சி மட்டும்தான் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கேட்டதா திமுக கூட்டணியில? சொல்லுங்க பாப்போம். ஒரு கட்சியை மறந்துட்டீங்க, விசிகா. விசிகா இதை தானே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, எங்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி தாங்க, ஆட்சியில பங்கு தாங்க, அதிகாரத்துல பங்கு தாங்க அப்படின்னு அவங்களும் அதை தானே கேட்டிருந்தாங்க. ஆனா ஏன் அவர்கள் கேட்பதை விட்டு விட்டார்கள்? திமுக ஸ்ட்ரிக்டா சொல்லிடுச்சு, தம்பி இருக்கிற மாதிரியா இருந்தா இருங்க, இல்லைன்னா பொத்திக்கிட்டு கிளம்புங்க அப்படின்னு திமுக ஸ்ட்ரிக்டா சொன்னதாலதான் விசிகா அடக்கி வாசித்தது. அந்த ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு, அந்த முழக்கத்திற்கே வேலை இல்லை என்ற முடிவுக்கு விசிகா அதன் பிறகுதான் வந்து அதை பற்றி வாயே திறக்காம இருந்தாங்க. ஆனால் காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய பலர் வந்து, நாம மத்தியில ஆட்சியில இருக்கும்போது நம்மள வந்து அமைச்சர் பதவியெல்லாம் வாங்கிட்டு இந்த திமுகவினர் சுகம் கண்டார்கள் இல்லையா, பதவி சுகத்தை அடைந்தார்கள், பணத்தை ஆட்டைய போட்டார்கள். அவர்கள் செய்த ஊழலுக்கு 2G spectrum ஊழலுக்காக நாம இப்ப 15 ஆண்டு காலமாக ஆட்சியை இழந்து தவிக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் திமுக காரணம் தானே. அவனுங்க திமுகவுல ஆட்சியில இருக்கும்போது அதுல நமக்கு பங்கு தர மாட்டானுங்களா அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய கொஞ்சம் வெக்கம் மானம் சூடு சொரணை இருக்கக்கூடிய சில நபர்கள் வந்து கேள்வி எழுப்ப, எப்படி கேள்வி எழுப்ப, வேறு வழி இல்லாமல் செல்வ பெருந்தகை அவர்களும் ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு அப்படின்னு அவரு கொஞ்ச நாள் சொல்லிட்டு தெரிஞ்சாரு. இன்றைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த வார்த்தையை விட்டதுமே செல்வ பெருந்தகை கிட்ட கேட்கறாங்க செய்தியாளர்கள் வந்து. செல்வ பெருந்தகை கிட்ட கேட்கும்போது செல்வ பெருந்தகை என்ன தெரியுமா சொன்னாரு? உண்மையாவே எனக்கெல்லாம் மிகப்பெரிய அதிர்ச்சி. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், அவர் இருக்கக்கூடிய கட்சி, அவர்தான் அந்த கட்சிக்கு மாநில தலைவர், அவர் இப்படி பேசலாமா சொல்லுங்க பாப்போம். எனக்கெல்லாம் மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்தது, என்னடா இப்படி ஒரு தலைவனா காங்கிரஸ் கட்சிக்காரனை வச்சிருக்கானுங்கன்னு. என்ன தெரியுமா சொன்னாரு? செய்தியாளர் கேட்கறாங்க, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இங்க அதிகாரத்தெல்லாம் பங்கு கிடையாது, இது அவங்களுக்கே தெரியும் சொல்லியிருக்காங்களே, இதுல உங்களுடைய நிலைப்பாடுன்னு உடனே அதுக்கு செல்வ பெருந்தகை சொல்றாரு, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்குங்க, மு க ஸ்டாலினுக்கு இந்த நிலைப்பாடு, திமுகவுக்கு இந்த நிலைப்பாடு, அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? அடுத்து என்ன தெரியுமா சொன்னாரு? காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய சில பேர் ஆட்சியில பங்கு வேணும்னு கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, அதெல்லாம் முதலமைச்சர் வேட்பாளர் மு க ஸ்டாலின் தான் முடிவு செய்யணும். எப்படி? காங்கிரஸ் கட்சியில இருக்க சில பேர். அப்ப இவரு காங்கிரஸ் கட்சியில இல்ல, இவர் காங்கிரஸ் கட்சியில இருக்கிறதே மறந்துட்டாரு. ஏன்னா இவர் வந்து திமுகவினுடைய ஒரு அங்கமா மாறிட்டாரு செல்வ பெருந்தகை. இவர் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அல்ல, திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக ஆயிட்டாரு போல. காங்கிரஸ் கட்சியில சில பேர் கேட்கிறாங்க, அதை முதலமைச்சர் வேட்பாளர் மு க ஸ்டாலின் தான் முடிவு பண்ணணும்னு சொல்றாருன்னா, அப்ப நீ காங்கிரஸ் கட்சியில இல்லையா செல்வ பெருந்தகை? நீங்க இல்லையா? சொல்லுங்க பாப்போம். அப்ப இது என்ன மாதிரியான பேச்சு இது? காங்கிரஸ் தலைவர்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இதுதான் பரம்பரை காங்கிரஸ்காரனுக்கும் 10 கட்சி மாறி வந்தவனுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம். இதுவே மாணிக்கம் தாக்கூர் வாயிலிருந்து இந்த வார்த்தை வந்திருக்குமா? ஜோதிமணி வாயிலிருந்து வந்திருக்குமா? EVKS வாயிலிருந்து வந்திருக்குமா? KS அழகிரி வாயிலிருந்து வந்திருக்குமா? ஏனென்றால் அவர்கள் எல்லாம் பரம்பரை காங்கிரஸ்காரர்கள். அப்ப 10 கட்சி மாறிட்டு வந்தவன்ட்ட மைக்க போட்டா எப்படிதான் பேசுவாங்க? இவங்க கிட்ட அதை தானே எதிர்பார்க்க முடியும். அப்படியே மாணிக்கம் தாக்கூர் தான் இதுக்கு பதிலடி கொடுக்கிறார். என்னன்னாக்க, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படி கிடையாது அப்படின்னு மு க ஸ்டாலின் சொல்றாருல, அதை மக்கள் முடிவு செய்ய வேண்டும், மு க ஸ்டாலின் முடிவு செய்யக்கூடாது. ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்குன்றத மக்கள் தான் முடிவு செய்யணும்னு காங்கிரசினுடைய மாணிக்கம் தாக்கூர் இன்றைக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார். அதோடு இல்லாமல் 2006 மக்கள் நமக்கு ஒரு வாய்ப்பை வழங்கினார்கள், அதை நாம் தவற விட்டு விட்டோம் சொல்லிட்டு மாணிக்கம் தாக்கூர் இன்றைக்கு பதிவு செய்திருக்கிறார். என்ன தெரியுமா 2006 நடந்தது? அப்பொழுது தேர்தல்ல திமுகவும் காங்கிரசும் கூட்டணி. இதுல 114 இடங்கள் பெற்றாதான் தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்க முடியும். 114 117 இடங்களோ பெற்றால்தான் தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்க முடியும். திமுக அன்றைக்கு எத்தனை இடங்கள் தெரியுமா வாங்கினது? வெறும் 99 இடமோ 98 இடமோ தான். அப்போ அன்றைக்கு 2006 காங்கிரஸ் எம்எல்ஏக்களுடைய உதவியோடு தான் இங்கே ஆட்சி அமைத்தது திமுக. காங்கிரஸ் கொடுத்த ஆதரவினால் தான் இங்கே திமுக ஆட்சி அமைத்தது. அதனாலதான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அந்த ஆட்சி முடிகிற வரைக்கும் மைனாரிட்டி கவர்மெண்ட் மைனாரிட்டி கவர்மெண்ட்னு அந்த கருணாநிதியை காரி துப்பினார். அன்றைக்கு எங்களுடைய ஆதரவோடு தானே திமுக ஆட்சி இருந்தது. அன்றைக்கு நமக்கு மக்கள் ஒரு வாய்ப்பை வழங்கி இருந்தாங்கல்ல, அதை நாம பயன்படுத்த தவறிட்டு போன காலம் கடந்து இன்னைக்கு மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார். பிரவீன் சக்கரவர்த்தி ஒரு பக்கம், அவரு என்ன தெரியுமா பேசியிருக்கிறாரு? கூட்டணி ஆட்சியெல்லாம் மக்கள் ஏத்துக்குவாங்கங்க, ஏத்துக்க மாட்டாங்களா நீங்க சொல்லாதீங்க, கூட்டணி ஆட்சியை மக்கள் நிச்சயம் ஏற்றுக்கொள்வார்கள் சொல்லிட்டு திமுகவுக்கு அவர் ஒரு பக்கம் பதிலடி கொடுத்திருக்கிறார். இதுதான் ஒத்துமையாக இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி. மு க ஸ்டாலின் அதே NDTV மேடையில சொல்றாரு. என்ன தெரியுமா சொன்னாரு? சி ஓட்டர் நியூஸ் டுடே கருத்து கணிப்புல திமுக கூட்டணிக்கு 40% வந்திருக்கிறது, எதிர்கட்சிகள் எங்களை விட 12% கீழே தான் இருக்கிறாங்க, அதனால நாங்கள் தான் தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்றாரு. எப்படி தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைப்பாராம்? இந்த காங்கிரஸ் கூட்டணியோடு நாங்கள் 40%, அதாவது இந்தியா அலைன்ஸ் 40% எடுக்குன்னு சொல்றீங்க. இப்ப காங்கிரஸ் உங்க கூட முரண்பட்டு இவங்க நிக்கிறாங்களே, எப்படி 40% வரும்? இவங்க ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்கறாங்களே, எப்படி நீங்க பங்கு கொடுப்பீங்க சொல்லுங்க பாப்போம்? எப்படி உங்களுடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்குன்னு சொல்றீங்க? அப்போ காங்கிரஸ் ஆதரவோடு தான் நீங்கள் கூட்டணி ஆட்சி அமைத்து நீங்கள் வெற்றி பெற்றாக வேண்டும். அப்போ காங்கிரஸ் ஆதரவோடு தான் நீங்கள் தேர்தலை சந்தித்தாக வேண்டும். அதற்குள்ளே தேர்தல் வரதுக்குள்ளே சீட்டெல்லாம் முடிவு பண்றதுக்குள்ளே இவ்வளவு முட்டல்கள் மோதல்கள் இருக்கிறது. ஒற்றுமையா இருக்கக்கூடிய கூட்டணி இந்தியா கூட்டணி சொல்லிட்டு அந்த இந்தியா கூட்டணிக்குள்ளதான் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் என்டிஏ அலைன்ஸ் பக்கம் பாருங்க, இன்னைக்கு இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கும் போதே நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, இங்க பாருங்க காங்கிரஸ் வந்து ஆட்சியிலையும் அதிகாரம் ஆட்சியிலையும் அதிகம் பங்கு கேக்குது, அதிகாரத்திலையும் பங்கு கேக்குது திமுக உடனே நீங்க இந்த மாதிரி ஏதாவது டிமாண்ட் வைக்கிறீங்களா அப்படின்னு கேட்ட உடனே நயினார் நாகேந்திரன் அவர்கள் மிக எளிமையாக அழகாக பதில் சொன்னார். என்டிஏ அலைன்ஸினுடைய ஆட்சி அமையும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக முதலமைச்சராக அமருவார். எங்களுக்கு அதிமுக கூட்டணியில எந்த விதமான டிமாண்டும் கிடையாது, திமுகவை வீழ்த்துவதுதான் இலக்கு. தெளிவா போட்டு அடிச்சிட்டாங்க. அப்போ எந்த கூட்டணி குழப்பமான கூட்டணின்னு இந்த ஊடகங்கள் திமுக கட்டமைச்சதோ அந்த கூட்டணி வலுவாக இருக்கிறது. திமுகவை வீழ்த்துவதற்கு எந்த எல்லைக்கும் செல்வதற்கு என்டிஏ அலைன்ஸ் வலுவாக தயாராக இருக்கிறது. நாங்க தான் வலுவாக இருக்கிறோம், 4-5 தேர்தலை ஒன்னா சந்திச்சு வெற்றி பெற்று விட்டோம், நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம், ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள், இரட்டை குழல் துப்பாக்கிகள், ஒற்றை சிந்தனையுடையவர்கள், ஒற்றை கொள்கையுடையவர்கள் பின்னி பிணைஞ்சு கிடக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவனுங்க தான் இன்னைக்கு மூளைக்கு ஒருத்தனா அடிச்சுட்டு மாயறானுங்க. அதிலும் திமுக ஒருபடி மேல போய் காங்கிரஸை அவ எந்த அளவுக்கு இழிவாக இழிவுபடுத்தணுமோ அதை விட கேவலமாக இழிவுபடுத்தி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த காங்கிரஸ்காரர்கள் துளி கூட வெக்கமே இல்லாமல் மீண்டும் மண்டியிட்டு பிச்சை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் திமுகவினரிடம். அப்ப இப்பேற்பட்ட மானங்கெட்ட சுயமரியாதையற்ற இந்த இந்தியா அலைன்ஸுக்கு தான் தமிழ்நாடு மக்கள் நீங்கள் வாக்களிக்க போகிறீர்களா என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி.